بديت من لما الإسلام نور بقلب الإنسان، وبكيت من لما الإيمان صرنا نحكي عنه. كان يا ما كان، كان في شمعة اسمها قرآن.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒழுக்க மாண்புகளில் நாம் மற்றவருடைய வீட்டுக்கு செல்லும் போது என்ன ஒழுக்க மாண்புகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. இந்த ஒழுக்க மாண்புகளை எல்லாம் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னரே அல் குர்ஆன் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. இவைகளை கடைபிடிக்கும் போது சமூக வாழ்வென்பது மிக உயர்ந்ததாக, நாகரிகமிக்கதாக அமையும். என்றால் மனிதன் என்பவன் சமூகத்தோடு வாழக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி வாழும்போது இந்த ஒழுக்க மாண்புகளை அவன் பேண வேண்டும். என்றால் அவன் தனிமையிலே வாழவில்லை, சமூகத்துடன் வாழுகிறான். அதே போன்று தனது மனைவி, பிள்ளைகள், குடும்பத்துடன் வாழுகிறான். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, யா ஐயுஹல்லதீன ஆமனூ லா தத்ஹுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தானிசு. மூமினானவர்களே, இறை விசுவாசிகளே, நீங்கள் உங்களுடைய வீடுகள் அல்லாத வேறு வீடுகளுக்கு உள் நீங்கள் நுழைய வேண்டாம் அனுமதி பெறாதவரை. அவர்களுக்கு சலாம் சொல்லி அனுமதி பெறாதவரை நீங்கள் நுழையக்கூடாது என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே இந்த வசனம் எதை நமக்கு சொல்லித் தருகிறது என்றால், நாம் எந்த ஒரு வீட்டுக்கு செல்வதாக இருந்தாலும் பிறருடைய வீடுகளுக்கு செல்லும் போது நாம் அனுமதி பெற்று சலாம் சொல்லி அனுமதி பெற்றவர்களாகத்தான் செல்ல வேண்டும் என்ற இந்த ஒழுக்க பண்பாட்டை குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகிறது, இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று இன்னொரு செய்தியிலே, ஹதீஸிலே நாம் பார்க்க முடிகிறது, புகாரி போன்ற கிரந்தங்கள் இந்த செய்தி பதிவாகிறது. இன்னமா ஜுஇலல் இஸ்திஸான் மின் அஜ்லில் பஸர். அல்லாஹு தஆலா இந்த அனுமதியை பெற வேண்டும் என்ற இந்த ஒழுக்க மாண்பை ஏன் ஏற்படுத்தினான் என்றால் பார்வைக்காகத்தான். பார்வை என்பது என்ன செய்துவிடக்கூடாது, உள்ளே சென்று விடக்கூடாது. சிலர் என்ன செய்வாங்க, வெளியிலிருந்து அனைத்தையும் பார்த்து கொண்டிருப்பார்கள், வெளியிலிருந்து உள்ளே நடக்கக்கூடிய அனைத்தையும் பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்போ இது கூடாது. இந்த இப்படி அனுமதி பெற்று செல்ல வேண்டும் என்ற சட்டமே ஏனென்றால் பார்வைக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிலர் நினைக்கிறாங்க, நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு தான், நுழைவதற்கு தான் அனுமதி தேவை என்று நினைக்கிறார்கள். ஆனால் வெளியிலிருந்து உள்ளே நடக்கக்கூடிய அனைத்தையும் பார்க்கிறார்கள், நோட்டமிடுவார்கள் என்றால் அதற்குத்தான் தடை. தடை அதற்குத்தான், தடை என்பதே அதற்குத்தான். இந்த அனுமதி வந்ததும் அதற்காகத்தான். எனவே ஒருவர் எந்த காரணத்தை கொண்டும் இன்னொரு வீட்டுக்குள் நடக்கக்கூடியதை அவர் பார்க்கக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, பார்வையிடக்கூடாது. இன்று நாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகரப்புறங்களில் அதிகமான வீடுகள் மிக நெருக்கமாக வந்துவிட்ட ஒரு காலத்திலே நாம் பார்க்கிறோம், இருக்கிறோம். இப்படியான சூழ்நிலைகளில் இந்த மாதிரியான நிலைகள் ஏற்படலாம். பார்வைகள் என்பது எந்த வகையிலும் என்ன செய்யக்கூடாது, அங்கு நடக்கக்கூடியவற்றை, அங்கு யார் வாரது, அங்கு யார் போகிறது, இப்படி இவைகளை பார்ப்பது இதற்காகத்தானே, அதுக்கு தான் இந்த தடையை வந்திருக்கிறது, இந்த அனுமதியும் இதுக்குத்தான். அப்போ எனவே அந்த அடிப்படையில் பார்வைகள் தாழ்த்தி கொள்ளப்பட வேண்டும். நாங்கள் அந்த ஒரு வீட்டுக்கு அனுமதி பெற்று சென்றால்தான் நமது பார்வைக்கும் அந்த அனுமதி இருக்கிறது. நாம் ஒரு வீட்டுக்குள் அவர்களிடம் அனுமதி பெற்று சலாம் சொல்லி சென்றால்தான் நமது பார்வைக்கும் அனுமதி வருகிறது என்பதை இந்த ஹதீஸ் கூறுகிறது. அப்ப எனவே இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஒழுக்க மாண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நாம் அனுமதி பெறும்போது நாம் என்ன செய்யலாம், சலாம் சொல்வதை நாம் முற்படுத்தலாம். நாம் அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற போது ஹதீஸ்களில் கூட இந்த ஒழுங்குமுறையை பார்க்கிறோம். நான் அவர்கள் சலாம் சொல்லிவிட்டு நுழையலாமா என்று கேட்கக்கூடிய செய்திகள் வருகிறது. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை அப்படி என்ன செய்தார்கள், அனுமதி பெற்று சலாம் சொல்லிவிட்டு அனுமதி பெற்று நுழைந்தார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போ எனவே நாம் சலாம் சொல்லிவிட்டு அனுமதி கேட்பது, வரலாமா, நுழையலாமா, வருவதற்கு அனுமதி இருக்கிறதா என்று கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் வீட்டுக்கு சென்ற போதும் என்ன செய்தார்கள், இப்படி சலாம் சொல்லி அனுமதி பெற்றி தான் அவர்கள் சென்றார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்போ எனவே இப்படியான ஒரு ஒழுக்க மாண்பை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதே போன்று சலாம், நாம் ஒரு வீட்டுக்கு சென்று அனுமதி கோருகின்ற போது நாம் அந்த வீட்டு வாயிலுக்கு நேராக உள்ளே தெரியக்கூடிய விதத்திலே நின்று கொள்ளாமல் கதவுக்கு நேராக முன்னால் நாம் என்ன செய்வது, வலப்பக்கமாகவோ அல்லது இடப்பக்கமாகவோ நாம் கொஞ்சம் மறைந்து இருப்பது. ஏன்னா அது வந்து அவர்கள் அந்த கதவை திறந்தால் கூட நமது பார்வைகள் உள்ளே செல்லாது, உள்ளே என்ன செய்யாது, செல்லாது. சில நேரம் கதவை திறக்கும் போது நாம் நேராக இருந்தால் பார்வை உள்ளே செல்லும். பார்வைகள் உள்ளே செல்லாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்கிறது, வலப்புறமாக இடப்புறமாக கொஞ்சம் நாம் மறைந்து இருப்பது. என்ற பார்வை தான் உள்ளே செல்வதற்கு கூடாதென்று வருகிறது. அப்போ அந்த அடிப்படையிலே இந்த ஒழுக்கத்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும், பேணிக்கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் இன்னொரு விஷயம் இங்கே கவனிக்கணும்னு சொன்னால், அந்த வீட்டிலே இப்போ நாம் அந்த வீட்டுக்கு சென்று அமர்ந்து விட்டாலும் நமது பார்வைகளை நாம் எப்படி தாழ்த்தி கொள்ள வேண்டும். பார்வைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், தாழ்த்தி கொள்ள வேண்டும். நாம் அங்கும் இங்கும் சில நேரம் செலுத்துகின்ற போது பார்வைகள் பார்க்கக்கூடாதவைகள், சில நேரம் வேறு பெண்கள் இருப்பார்கள். அப்போ எனவே அதனால் நாம் என்ன செய்கிறது, நமது பார்வைகளை முழுமையாக நாம் தாழ்த்தி கொண்டு இருப்பது. அதே போன்று நாம் இங்கே கவனிக்க வேண்டிய மற்றும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நாம் 3 முறை அனுமதி கேட்பது. என்ன செய்கிறது, 3 முறை அனுமதி கேட்பது. ஒரு முறை இவ்வாறு அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இதஸ்தஅதன அஹதுக்கும், அல்லாஹ்வின் ரசூல் தூதர் சொன்னதாக சொல்கிறார்கள், உங்கள் யாராவது ஒருவருடைய வீட்டுக்கு சென்று அனுமதி கேட்கும் போது 3 முறை அனுமதி கோரட்டும், 3 முறை அனுமதி கோரட்டும். அவ்வாறு 3 முறை அனுமதி கேட்டு அனுமதி கிடைக்கவில்லை என்றால் அவர் திரும்பி விடட்டும் என்று சொல்கிறார்கள். அப்போ இப்படியான இந்த ஒழுக்க மாண்புகள் இன்று நமது முஸ்லீம் சமூகத்தில் எந்த அளவு இருக்கிறது? இன்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ அந்த தமிழ் ஒரு வார்த்தைகள் சொல்வார்கள், திறந்த வீட்டு நாய் நுழைவது போன்று சிலர் என்ன செய்வாங்க, அப்படியே நுழைந்து விடுவார்கள். எந்த ஒரு அனுமதியோ எதுவுமே இல்லை. ஏனையவருடைய வீடுகளில் கூட அப்படி நுழையக்கூடிய ஒரு நிலையை பார்க்குறோம். அதே போன்று அந்த இஸ்லாமிய வீடுகளில் பேணப்பட வேண்டிய அந்த ஒழுக்க மாண்புகள், திருமணம் செய்வதற்கு தடுக்கப்பட்ட மஹரம்கள், அதே போன்று திருமணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள், மஹரம் அல்லாதவர்கள் என்று இருக்கிறார்கள். அப்ப இப்படியான சட்டத்திட்டங்கள் கூட பேணப்படுவது மிக அரிதாக இருப்பதை பார்க்கிறோம், மிக குறைவாக இருப்பதை பார்க்கிறோம். அப்போ இஸ்லாமிய வீடுகளாக, முஸ்லீம் வீடுகளாக நமது வீடுகள் இருக்கும்னு சொன்னால் இந்த வரையறைகள், சட்டத்திட்டங்கள் கட்டாயம் பேணப்பட வேண்டும். ஏன்னா அல்லாஹு தஆலா இந்த ஒழுக்க மாண்புகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். எனவே எந்த ஒரு வகையிலும் நாம் என்ன செய்யக்கூடாது, எவ்வளோ நமக்கு அறிந்தவராக, தெரிந்தவராக, மிக நெருங்கியவராக இருந்தாலும் இஸ்லாம் இப்படியான ஒழுக்க மாண்புகளை சொல்லித் தருகிறதா, அதை நாம் பேண வேண்டும். அதை நாம் பேண ஏன் அது வந்து பலவிதமான சில நேரங்கள் பல அசௌகரியங்கள் உருவாகும். அவருக்கும் அந்த அசௌகரியங்கள் ஏற்படும், வீட்டில் உள்ளவர்களுக்கும் ஏற்படும். இப்படியான அசௌகரியங்களை எல்லாம் தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ஒழுக்க விழுமியங்களை நமக்கு கற்றுத்தருகிறான். அப்போ எனவே இவைகளை நாம் அவர்கள் தான் எங்களுக்கு நல்லா நெருங்கியவர்களாயிற்றே, நன்றாக தெரிந்தவர்களாயிற்றே என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் தனது மகளுடைய வீட்டுக்கு சென்றே அனுமதி கேட்டார்கள் என்ற ஹதீஸ்களை எல்லாம் செய்தியெல்லாம் பார்க்குறோம். அப்போ எனவே அந்த அடிப்படையில் அனுமதி கேட்டு அனுமதி கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்கிறது? திரும்பி விடுவது. அதே போன்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவர் அவ்வாறு அனுமதி கோருகிறார், அனுமதி கேட்கிறார். கேட்கும்போது நீங்கள் யார் என்று உள்ளிருந்து கேட்பார்கள் இல்லையா? யார் என்று கேட்கும்போது அண அண என்று சொல்லி, அதாவது நான் நான் என்று சொல்லக்கூடாது. இதே ரசூலுல்லாஹ் வெறுத்தாங்க, அவங்க வெறுத்தது போன்றுச்சு. அப்போ என்ன செய்கிறது? அவரது பேரை சொல்லலாம். நான் அவரது தனது பேரை சொல்லி இன்னார் வந்திருக்கிறேன் என்று சொல்லலாம். அப்போ எனவே ஒருவர் வந்து நான் நான் என்று சொல்வதன் மூலமாக அறிந்து கொள்வதற்கு சிரமமாக இருக்கும். அறிந்து கொள்வதற்கு யார் என்று அறிந்து கொள்வதற்கு சிரமமான ஒரு நிலை ஏற்படும். அப்போ அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர் தனது பேரை அனுமதி கோரக்கூடியவர் தனது பேரை சொல்வதென்பது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூட எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், அனுமதி கோரக்கூடிய விஷயத்தில் வைங்கீரலக்கும் ர்ஜு ஃபர்ஜு, நீங்கள் வந்து திரும்பி போங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லப்படும் என்றால் நீங்கள் திரும்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் கூட குர்ஆனில் சொல்கிறான். ஏன்னா அவர்களுடைய சூழ்நிலைகள், அவங்க நெருக்கடிகள் பல மாதிரி இருக்கும். அப்போ அதனால் நாம் இங்கே என்ன கவனிக்கணும்னு சொன்னால், அனுமதி 3 தடவை பெறுவது, கோருவது, அனுமதி கோரி அனுமதி கிடைக்கவில்லையானால் திரும்புவது, அனுமதி கோரும் போது அவர்கள் யார் என்று கேட்பார்கள், அப்போது நாம் நமது பேரை சொல்வது, நமது பேரை சொல்வது என்பதுதான் சிறந்த முறை. அதே போன்று நாம் என்ன செய்யக்கூடாது, சில அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடிய நேரங்களாக சில நேரங்கள் இருக்கும். அப்படியான நேரங்களில் நாம் தவிர்ந்து கொள்வது, சில அவசியமான இவைகளுக்கு செல்வதை தவிர, சில அவசியமான விடயங்களுக்கு செல்வதை தவிர பொதுவாக நாம் என்ன செய்ய அப்படியான விடயங்களை நாம் கவனத்தில் கொள்வது. அதே போன்று அப்படி நாம் செல்கின்ற போது என்ன செய்யக்கூடாது, நாம் சென்று கதவுகளுக்கு வந்து மிக வேகமாக கதவுகளை தட்டுவது, அப்படி என்று இல்லாமல் ஒரு நளினமான முறையில் நடந்து கொள்வது, ஒரு நளினமான ஒரு போக்கை நாம் கடைபிடிப்பது என்றால் அது கூட அவர்களுக்கு என்ன செய்யும், சில நேரங்களில் அசௌகரியத்தை ஏற்படுத்தும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அப்படி நீங்கள் யாராவது ஒருத்தர் விருந்துக்கு சில நேரம் அழைக்கப்படுவீங்க. அழைக்கப்படும் போது உங்களோட வந்து இன்னொருத்தர் சேர்ந்து கொள்கிறார், வாரார் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? சொல்லாங்க. அப்படி தான் ஒரு முறை விருந்துக்காக அழைக்கப்படும் போது இன்னொரு தோழரை அழைத்து சென்றார்கள். அப்போ கேட்குறாங்க, இவருக்கு அனுமதி இருக்குதா? இவருக்கு அனுமதி இருந்தால் இவரையும் இவரை உள்ளே எடுத்துக்கொள்ளலாம், இவர் அனுமதி இல்லைன்னா இவர் திரும்பி போயிட்டுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நாகரீகங்களை கடைபிடித்தவராக அல்லாஹ்வுடைய தூதர் காணப்பட்டார்கள். அப்போ எனவே என்ன செய்கிறது? அப்படி சில நேரங்களில் ஏற்பட்டாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்படி யாராவது அழைத்து செல்வதாக இருந்தால், உங்களோட அழைத்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கேட்பது, நீங்கள் எனக்கு மட்டும்தான் அழைப்பு தந்தீர்கள், இவரும் வந்திருக்கிறார், இவருக்கு அனுமதி தந்தீர்கள் என்றால் இவர் இருப்பார், இல்லை என்றால் இவர் திரும்பி சென்று விடுவார். இப்படி என்ன செய்கிறது சொல்வது. இப்படியான ஒரு ஒழுங்கையும் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்தார்கள்? கடைபிடித்தார்கள். அதே போன்று அப்படியாக நாம் ஒரு வீட்டுக்கு சென்று விட்டோம், இவ்வாறு அனுமதிகளை பெற்று நாம் சென்று விட்டோம். அப்படி சென்றதன் பிறகு நாம் திரும்ப நாம் அந்த இடத்தை விட்டு எழும்பி வருகின்ற போதும் அவர்களிடத்திலே சலாம் சொல்லி அனுமதி பெற்று நாம் திரும்புவது. இப்படியா இந்த ஒழுங்குகளை நாம் என்ன செய்கிறது? கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்பதென்பது இது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்த ஒழுக்க மாண்புகளாக, ஒழுக்க விழுமியங்களாக இவைகள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே என் அருமையான சகோதரர்களே, நாம் வாழுகின்ற இந்த நாகரீகமான காலம் என்று சொல்கின்ற விஞ்ஞானம் தொழில்நுட்பம் உயர்ந்த காலம் என்று சொல்லக்கூடிய இந்த காலங்களிலே இந்த பண்பாடுகள் மிக அரிதாக காணப்படுகிறது. ஆனால் இஸ்லாம் இவைகளை 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த ஒழுக்க விழுமியங்கள் நமக்கு கற்றுத்தந்து விட்டன, இவைகளை நீங்கள் பேணுங்கள் என்று சொல்கின்றன. எனவே இவைகளை பேணுவதன் மூலமாக என்ன செய்யும்? சமூகத்தில் வந்து அந்த உயர்ந்த பண்பாடுகள் பரவும், ஏனையவர்களும் அவைகளை கடைபிடிக்க நடைமுறைப்படுத்த ஆரம்பிப்பார்கள். எனவே இவ்வாறு நாம் இந்த இஸ்லாத்தினுடைய உயரிய ஒழுக்க விழுமியங்களை நடைமுறைப்படுத்தும் போது அது ஏனைய சமூகங்களும் பிற சமூகங்களும் இவ்வாறெல்லாம் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறதா என்று ஆச்சரியப்படுவார்கள், வியப்படைவார்கள். அதன் மூலம் இஸ்லாத்தின் பால் கவரப்படுவார்கள். எனவே இந்த ஒழுக்க விழுமியங்களை நமது வாழ்க்கையிலே கடைபிடிப்போம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.